சிதம்பரம்
போயிட்டு வந்தேன், நானும் போயிட்டு வந்தேன்.
சிதம்பரம் வைத்தீஸ்வரர் கோவிலுக்கு நீயும் போயிட்டு வந்த, உங்கள் அப்பாவும் போயிட்டு வந்தார். அப்போ இதில் தடங்கள் ஏதோ ஒன்று இருக்குல்ல, திருமண தடைன்னு ஒன்று இருக்குது. திருமண தடையா, இல்லை மாலை தோஷமா, இல்லை வாக்கா, இல்லை கன்னியுடைய சாபங்களா, ஏதாவது ஒரு கன்னியுடைய தொடுதல் இருந்திருக்கும், இல்லாட்டி கனவுகள் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு மூவ் பண்ணும். இந்த விஷயம் வந்து திருமண தடை பண்ணுறது உன் வீட்டுக்குள்ளே இருக்கா உன் உடம்புல இருக்கான்னு இப்போ கேட்குறோம். சரியா? சரிதானே? வீட்டுக்குள்ளே இருக்குன்னு சொன்னால் அது குலசாமி. அப்போ அந்த தென்பரம் போகணும், தென்பரத்தில் தான் காட்டி கொடுக்கணும். உன் குலசாமி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த பக்கம் போகல அதை பூரா நல்ல விஷயமா கேட்பேன். உன் குலசாமி எந்த பக்கம் போகலையோ அது பூரா கெட்ட பக்கமாக கேட்பேன். இப்போ தென் பக்கம் போச்சு, அப்போ பிரச்சனை வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னு சொன்னால் குலசாமி அந்த பாதையில் தென் பக்கம் போய் காமிச்சிடணும். இல்லை உன் உடம்புல இருக்குன்னு சொன்னால் வடக்கு பக்கமாக போகணும், வடக்கு பக்கமாக சுற்றணும். சரி ஏறுங்க, இப்போ பார்த்துருவோம். உன் உடம்புல பிரச்சனை இருக்கா இருந்தால் வடக்கு பக்கம் சுற்றணும். வீட்டில் பிரச்சனை இருக்கா தென்புறம் சுற்றணும்க்கா. இப்போ அவங்க போனது மாதிரி சொன்னேன். உன் உடம்புக்குள்ளே பிரச்சனை இருந்தால் வடக்கு பக்கம் சுற்றணும், உன் வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா தென்புறம் சுற்றணும். அது குலசாமி போன பாதையில் தான் சொல்லணும். அதுதான் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏதோ வந்தால் டக்கு டக்குன்னு காட்டுங்க. வேகமாக சுற்ற சொன்னேன் நான், மெதுவாக சுற்றாதீங்க, வேகமாக சுற்றுங்க. வேகமாக சுற்றி கிளை பக்கம் பார்த்து நில்லுங்க. சரி, அது உண்மை, அப்படியே நின்றுட்டீங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.